அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப் மீது நேற்று முன்தினம் துப்பாக்கி சூடு நடைபெற்றது. ட்ரம்ப் மீதான வெறுப்புணர்வின் காரணமாக தாமஸ் மேத்யூ என்பவர் தனிநபராக அவரை கொலை செய்ய முயன்றிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டி பாஜக செய்தி தொடர்பாளர் அமித் மாளவியா சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவுகளில் கூறியிருப்பதாவது, ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது என்ற கருத்தை மையமாக வைத்து அமெரிக்க அதிபர் தேர்தலில் பிரச்சாரம் நடைபெறுகிறது. இதேபோல இந்தியாவில் அரசமைப்பு சாசனத்தை காப்பாற்றுவோம் என்று எதிர்க்கட்சிகள் கபட நாடகமிட்டு கோஷமிடுகின்றன. அமெரிக்காவில் இனத்தின் அடிப்படையில் பிரிவினை தூண்டப்படுகிறது. இந்தியாவில் சாதியின் அடிப்படையில் பிரிவினையை தூண்ட முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியாவில் அண்மையில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வெளிநாட்டின் உதவியை காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி நாடினார். இதன்படி இந்தியாவில் ஜனநாயகத்தை அழிக்க சர்வதேச இடதுசாரிகள் தீவிர முயற்சி செய்தனர். ஆனால் அந்த சதி முறியடிக்கப்பட்டு இந்திய ஜனநாயகம் வெற்றி பெற்றது. மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக வன்முறையை தூண்டும் வகையில் ராகுல் காந்தி பேசினார். தேர்தலில் தோல்வியை தழுவிய பிறகும் இதே பாணியில் அவர் தொடர்ந்து பேசி வருகிறார். பஞ்சாபில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்ற போது பிரதமர் Modi யின் பாதுகாப்பு கேள்விக்குறியானது. அன்றைய பஞ்சாப் போலீசாரின் செயல்பாட்டை இந்தியா ஒருபோதும் மறக்காது. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். அமித் மாளவியா தனது எக்ஸ் வலைதளத்தில் ராகுல் காந்தியின் முந்தைய சமூக வலைதள பதிவுகளையும் இணைத்துள்ளார். அதில் ராகுல் காந்தியின் ஒரு பதிவில் அச்சத்தில் உறைந்துள்ள சர்வாதிகாரி Modi இந்தியாவின் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்க விரும்புகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. ராகுல் காந்தியின் மற்றொரு பதிவில் மார்க்கோஸ், முசோலினி, முபாரக், முஷரப் என சர்வாதிகாரிகளின் பெயர்கள் எம் என்ற எழுத்தில் தொடங்குவது ஏன் என்பது தெரியவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவை சேர்ந்த தொழிலதிபர் ஜார்ஜ் சோராஸ் இந்திய மக்களவைத் தேர்தலில் காங்கிரசுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக பாஜ வட்டாரங்கள் குற்றம் சாட்டின. அமித் மாளவியா தனது சமூக வலைதள பதிவில் ஜார்ஜ் சோரஸையும் பகிரங்கமாக விமர்சித்துள்ளார். பாஜகவின் மற்றொரு செய்தி தொடர்பாளர் ஷேசாத் பூனாவாலா சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது, வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் டொனால்டு ட்ரம்பை கொலை செய்ய முயற்சி நடந்துள்ளது. இதேபோல இந்திய பிரதமர் நரேந்திர Modi யின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் 3 சம்பவங்கள் நடைபெற்றன. கடந்த 2013ஆம் ஆண்டு பிரதமர் Modi பங்கேற்ற பாட்னா பிரச்சார கூட்டத்தில் வெடிகுண்டுகள் வெடித்தன. பீமா கொரேகானில் Modi யை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டப்பட்டது. கடந்த 2022ஆம் ஆண்டில் பஞ்சாபில் பிரதமர் Modi யின் பாதுகாப்பு கேள்விக்குறியானது. இவ்வாறு ஷேசாத் பூனாவாலா தெரிவித்துள்ளார்.